தாம்பரம் மாநகராட்சியில் அதிமுக வார்டு உறுப்பினர்களின் பகுதிகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக கூறி கழக உறுப்பினர்கள் இன்று வெளிநடப்பு செய்தனர். தாம்பரம் மாநகராட்சியில் போதிய பொறியாளர்கள் இல்லாததால் பணிகள் மந்தமாக நடப்பதாக மாமன்ற கூட்டத்தில் ஆணையர் ஒப்புதல் அளித்தார். தாம்பரம் மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் இன்று மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது மாநகராட்சி முழுவதும் தற்போது பிரச்சினை தலைவிரித்தாடுவதாக அதிமுக மற்றும் திமுக உறுப்பினர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டை முன்வைத்தனர். இதனால் பொதுமக்கள் கடும் அவதியுற்று வருவதாகவும் இதுகுறித்து ஒப்பந்த நிறுவனத்தின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மாமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். மேலும் அதிமுக மாமன்ற உறுப்பினர்களின் வார்டுகளில் பணிகள் மேற்கொள்ளவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் சங்கர் கூட்டத்தில் பேசியபோது அவரை பேச விடாமல் திமுக உறுப்பினர்கள் அவையில் கூச்சலிட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிமுக புறக்கணிக்கப்படுவதாக கூறி மாமன்ற கூட்டத்திலிருந்து கழக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் சங்கர் பேசும்போது திட்டமிட்டு தங்களுடைய பகுதிகள் புறக்கணிக்கப்படுவதாகவும் மக்கள் சார்ந்த பணிகளில் மாநகராட்சி கவனம் செலுத்தவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார். பின்பு மக்கள் பணிகளை செய்யாத திமுக அரசையும் தாம்பரம் மாநகராட்சியையும் கண்டித்து கழக மாமன்ற உறுப்பினர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்துல நாங்கள் தொடர்ந்து நாலு வருஷமா வந்து சப்ஜெக்ட் வைக்கல சப்ஜெக்ட் வைக்கல சப்ஜெக்ட் சொல்லினே இருக்கிறோம். அவங்க வந்து பொதுவாகவே பத்து வார்டு அதிமுக உறுப்பினருடைய வார்டுகளை தொடர்ந்து புறக்கணிச்சு வராங்க. இன்னும் ஒரு ஏழு எட்டு மாசம் தான் இருக்குது. ஒரு ஏழு அமாவாசைன்னு வச்சுங்களேன். இதுவரையிலும் ஒரு வா நம்ம வா வார்டுகள்ல எந்த வேலையும் நடக்கல. அதுல அது இல்லாம இந்த பேக்கேஜ் இப்போ ரோடு ஒன்று பேக்கேஜ் எல்லா வார்டுக்கும் கொடுத்துக்கிறாங்க. அந்த பேக்கேஜில் வேணும்னு அறுபத்தஞ்சாவது வார்டு போட்டா வச்சுங்களேன், எழுபதாவது வார்டுல இருக்கிற தெரு வந்து இங்க வச்சுக்கிறாங்க. அது ஒரு மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது டெண்டர் விட்டு குறிப்பா அதிமுக வார்டுல இருக்கிற வார்டுகளை மட்டும் ஒதுக்கிட்டு டெண்டரை இழுக்கடிக்கிறாங்க. டெண்டர் டெண்டர் நோட்டீஸ் கொடுக்கறது இல்லை. சப்ஜெக்டை பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டை குப்பைக்கு வந்து மானாவாரியான பல பல கோடி ரூபாய் நிதி வைக்க கொடுக்குறாங்க. ஆனா ரோடு கீடு மொத்தம் குப்பை எடுக்க வழி இல்லை, வண்டி எல்லாம் ரிப்பேராக கிடக்குது. ஆனா நிதி மட்டும் கரெக்டா அப்பப்ப டெண்டர் விடுறாங்க. பொதுவா தாம்பரம் மாநகராட்சி வந்து படு மோசமா போயிடுது. ஏற்கனவே ஒரு ஒரு வருஷம் முன்னாடி தமிழ் தமிழகத்திலேயே தாம்பரம் மாநகராட்சி ரெண்டாவது இடம் இருந்த தாம்பரம் மாநகராட்சி இங்க எந்த இடத்துல இருக்குதுன்னு எதுவுமே தெரியல. அதிகாரியிலேருந்து, மேயர்லேருந்து, மாநகராட்சி துணை துணை மேயர்லேருந்து, மண்டல குழு தலைவர்லேருந்து என்ன எல்லாமே ஒரே கோப்பா இருந்து அவங்க வேலையை மட்டும் தான் பாக்குறாங்க. தவிர தாம்பரம் மக்களுடைய வேலையோ லைட் ஏறல, குப்பை வரல, நாய் கடிச்சு நிறைய பிரச்சனை, மாடுங்க மேயுது. ஆனா இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நிதி ஒதுக்கியாச்சு, நாய்க்கு தனியாக ஒதுக்கிட்டாங்க, நிதி ஒதுக்கியாச்சு, எல்லாத்துக்கும் ஃபண்ட்ஸ் ஒதுக்கினே இருக்கிறாங்க. வேலை நடக்கல. அதாவது தொடர்ந்து மக்கள் வந்து ரொம்ப பயங்கரமா பாதிக்கிற இந்த தாம்பரம் மாநகராட்சியை கண்டிச்சு பத்து வார்டு கவுன்சிலர் வந்து நாங்கள் எதுவுமே கிட்டத்தட்ட நாலு நாலே கால் வருஷம் ஆகிப்போச்சு. தொடர்ந்து நாங்கள் அதாவது ஆஸ் பர் லா பிரகாரம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எதிர்கட்சி தரணும். ஒரு பர்சன்டேஜ் கூட தரணும். நாங்கள் என்ன பண்றது? நாங்களும் பல போராட்டம் நடத்தி வரோம். இவங்க செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. எங்களுக்காக கேட்கல, இந்த மக்களுக்காக தான் கேட்கறோம். இந்த மக்கள் வந்து நாங்க மக்கள் பணத்தை மக்களுக்கு செலவு செய்யணும். நாங்க வார்டில் நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். கேட்டா ஒரு வேலையும் செய்யறது இல்லை. பொதுவா அதிகாரி ரோடு போட்டா ஒரு அதிகாரி வரணும். அதாவது அவங்க போடுற ரோடு பாத்தீங்கன்னா கருப்பு மசாலா தோசை, எங்க மாவட்ட கழக செயலாளர் சொன்னார், கருப்பு மசாலா தோசை இருக்குது. அந்த கருப்பு மசாலா தோசை மாதிரி ரோடை போட்டுட்டு ஒரு காத்தோ மழையோ அடிச்சா பிச்சுக்குன்னு ஓடிடும். அதனால இதெல்லாம் கண்டிச்சு அதாவது தொடர்ந்து நாங்க போராட்டம் நடத்துறோம். எங்களுக்காக எந்த அதிகாரியோ கமிஷனரோ யாரும் வந்து எதுவுமே அப்படியே சொல்றாங்க, பார்க்கலாம் பார்க்கலாம் இப்படியே தான். இதை கண்டிச்சு நாங்கள் வெளிநடப்பு செஞ்சுக்கிறோம். அதாவது இவங்களுடைய இவங்களுடைய அத்தியாவசியம் இன்னும் ஒரு ஏழு அமாவாசை தான் இருக்குது. ஏழு அமாவாசைக்கு அப்புறம் பொதுத்தேர்தல் வரப்போகுது. மக்கள் வந்து மாற்றத்தை உருவாக்க தயாராக இருக்கிறாங்க. எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சிற்றப்பாக ராஜேந்திரன் அவர்கள் மிக விரைவில் இந்த பகுதியினுடைய உறுப்பினராகவும் மந்திரியாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தாம்பரம் மக்கள் மிக சிறப்பாக இருக்கிறது. மனமாற்றம் வேண்டும், ஆட்சி மாற்றம் வேண்டும் குரல் கொடுத்து நாங்கள் வெளியேற்றம் செஞ்சிருக்கோம். நன்றி.
இந்த அவசர காலம் கூட இல்ல, இந்த ஒர்க் ஆர்டரே இல்லாம எல்லா பணிகளுமே செய்யறாங்க.
சார்
அது குறித்து ஏதாவது
அது திமுக மட்டும் செய்யறாங்க. இங்க கேட்டா ஒர்க் ஆர்டர் வேணும்னு கேட்கறாங்க.
சார் குறிப்பா மாமன்ற கூட்டத்துல குப்பை பிரச்சனைகள் வந்து எல்லாருமே வந்து பேசுனாங்க. அப்படி என்னதான் மாநகராட்சியில நடக்குது?
குப்பை தான் வாரலையே, குப்பை ரோடு பூரா கை ரோடு பூரா காரி மிஞ்சிக்கிறது குப்பை தான். யாரும் வார ஆளு கிடையாது. வண்டி ஓட்டியா கிடக்குது. குப்பை ஏம்பா வாரணும் கேட்டா வண்டி ரிப்பேரு, வண்டி பஞ்சரு. ஆனா பில்லு மட்டும் கரெக்டா டெண்டர் விட்டே கிடக்கு.
கான்ட்ராக்ட் அப்ப கான்ட்ராக்ட் மேல நடவடிக்கை மாட்டாங்க. என்னதான் காரணம் சார்?
நடவடிக்கை எடுக்கிற எடுக்கிற எடுக்கத்தானே நாலு வருஷமா சொல்றாங்க, எடுத்த பாடு இல்லையே.
குப்பை எடுக்கிறவங்க அதிகமா காயலாங்கல்ல தான் இருக்கிறாங்க.
அதே
இல்ல அமைச்சர்னுடைய இதுன்றதுனால அ- அ- ஒப்பந்ததாரர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா?
அது இருக்கலாம்.
சார், இப்போ ஒரு ஆணையரை ஐஏஎஸ் போட்டதை முறைகேடு தடுக்கிறதுக்கு ஐஏஎஸ் அதிகாரியே போட்டுருக்காங்க. ஐஏஎஸ் அதிகாரியோட ஒர்க் எப்படி சார் இருக்கு?
அது அவருக்கு ஜாலரா அடிச்சாங்க, வேற என்ன பண்றது?
திமுக ஏத்த மாதிரி இருக்கு. அதே போன்று தமிழக அரசு மூலம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.